மகாகவியின் வாய்ச் சொல்லில் வீரரடி பாடல் வீரமணிக்காக பாடப்பட்டதோ என்கிற சந்தேகம் நமக்கு வந்தது. காரணமில்லாமல் வருமா? இனி காணொளியை பார்ப்போம். நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறமுமின்றி வஞ்சனை சொல்வாரடி கிளியே வாய்ச்சொல்லில் வீரரடி என்கிற மகாகவி பாரதியாரின் பாடல் யாருக்கு பொருந்துகிறதோ இல்லையோ பெரியார் மாடல் கி வீரமணிக்கு தான் கனகச்சிதமாக பொருந்தி போகிறது என சொல்வோம். ஆரியன் பாடல் திராவிடனுக்கு பொருந்தி போனால் பெருமையா சிறுமையா? ஆரியன் பாடல் திராவிடனுக்கு எப்படி பொருந்தி போனது என பார்ப்போம். கோவை நூல்கள் வெளியீட்டு விழாவில் தமிழர் தலைவர் ஆசிரியர் அறிவிப்பு என்கிற தலைப்பில் 23 ஆகஸ்ட் 24 நாள் விடுதலையில் கி வீரமணி பேசியதென வந்தது. ஆண்களுக்கு சமையல் பயிற்சி பட்டறைகள். இப்பொழுது பயிற்சி பட்டறைகள் எங்கே பார்த்தாலும் நடைபெறுகின்றன. கருத்து பயிற்சி, கொள்கை பயிற்சி போன்ற பயிற்சி பட்டறைகள். அதுபோல ஆண்களுக்கு சமையல் பயிற்சியை சொல்லிக் கொடுப்பதற்காக பயிற்சி பட்டறைகளை நடத்த வேண்டும். இதை நான் நகைச்சுவைக்காக சொல்லவில்லை. சாப்பிட்டு முடித்தவுடன் நம்முடைய தட்டை நாம் கழுவி வைப்பதில்லை. வெளிநாட்டிற்கு நான் சென்றிருந்தேன். நம்முடைய பெரியார் நூற்றாண்டு பாலிடெக்னிக் கல்லூரிக்காக ஒப்பந்தம் போடுவதற்காக கனடா நாட்டிற்குச் சென்றிருந்தேன். ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுவதற்காக பாலிடெக்னிக் கல்லூரியின் பிரின்சிபல், பேராசிரியர்கள் எல்லோரும் சென்றிருந்தோம். அங்கே ஒரு கல்லூரியில் தங்கியிருந்தோம். காலையில் எங்கள் எல்லோருக்கும் சமைத்து வைத்துவிட்டு கல்லூரிக்குச் சென்று விடுவார்கள். நான், பிரின்சிபல் இன்னும் ஒரு சிலர் வீட்டில் அமர்ந்து புத்தகம் படித்துக் கொண்டிருப்போம். அந்த வீட்டில் இருந்த ஓர் அம்மையார், உங்களுடைய வீட்டுக்காரர்கள் என்று அறிமுகப்படுத்தினீர்கள். கடந்த சில நாள்களாக நானும் பார்க்கிறேன். நீங்கள் சமைக்கும்பொழுது உங்களுக்கு உதவி செய்யமாட்டார்களா என்று கேட்டார். அவர்களுக்கு பழக்கமே கிடையாது என்று சொன்னார்கள் என பேசி இருந்தார். சமையல் பயிற்சி பட்டறை வைத்து ஆண்களுக்கு சமையல் பயிற்சி தர வேண்டும் என சொன்ன திராவிட ஆசாமிகள் எவரும் அவர்கள் வீட்டில் அந்த வேலைகளையே செய்யவில்லை என்பது அவர்களின் வாயாலேயே நிரூபணமாகிறதா இல்லையா? பின் என்ன லட்சணத்தில் நீ அடுத்தவருக்கு பாடமெடுக்கிறீர்கள்? எந்த மூஞ்சியை வைத்து கொண்டு பாடமெடுக்கிறீர்கள்? தம் பிள்ளை அன்புராசுவுக்கு சமையலை கற்று தந்துவிட்டல்லவா கி வீரமணி ஊர் உலகத்திற்கு பாடமெடுத்திருக்க வேண்டும்.
மேற்கண்ட கனடா சென்றிருந்த சம்பவத்தை கி. வீரமணி மேம்போக்காக தான் சொல்லி இருந்தார். முழு சம்பவத்தையும் பார்ப்போம். மகளிரணி மகளிர் பாசறையினரிடையே தமிழர் தலைவரின் காணொலி மற்றும் பெண்கள் பிறவி தொழிலாளிகளா என்கிற தலைப்பிலும் 5/2003 நாள் விடுதலையில் கி. வீரமணி கூறியது என கலி பூங்குன்றன் ஒரு தகவலை பகிர்ந்தார். அது என்ன என்று பார்ப்போம். நமது பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகத்தோடு ஒப்பந்தம் ஒன்றை போட கனடாவுக்குச் சென்றோம். பல்கலைக்கழக பேராசிரியர்களும் வந்தனர். அதில் சில பெண்களும் உண்டு. கனடாவில் ஒருவர் வீட்டில் தங்குவதற்கு ஏற்பாடாகி இருந்தது. அந்த வீட்டில் ஓர் அம்மையார் மட்டுமே தனியாக இருந்தார். காலை உணவு மதிய உணவு தயாரிப்பில் நமது பல்கலைக்கழக பேராசிரியைகள் ஈடுபட்டிருந்தனர். உணவு பரிமாறியதும் அவர்கள்தான். அப்பொழுது அந்த வீட்டுக்குரிய கனடா அம்மையார் எங்களை பார்த்து கேட்டார். நானும் காலை முதலே பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். வந்ததிலிருந்து எல்லா வேலைகளையும் உங்கள் பெண்களே செய்து கொண்டு இருக்கின்றனர். ஏன் ஆண்கள் உதவி செய்யமாட்டீர்களா என்று கேட்டபொழுது தான் எங்களுக்கு அதாவது கி. வீரமணிக்கு சுள்ளென்று உரைத்ததாம். அதனால் தான் அன்றிலிருந்து குறைந்தபட்சம் சாப்பிட்ட தட்டை கழுவும் பழக்கத்தில் ஈடுபடுவதுண்டு என்றாராம் மானமிகு கி. வீரமணி. சமையலறை பட்டறை நடத்தி ஆண்களுக்கு பயிற்சி தர வேண்டும் என்றெல்லாம் பேசிய பெண்ணிய போராளியாம் கி. வீரமணிக்கு சாப்பிட்ட தட்டை கழுவி வைக்க வேண்டும் என்கிற அறிவே 90ஆம் வயதில் தான் வந்திருக்கிறது. அதை பெருமையாக வேறு பீத்திக் கொள்கிறார். இதுநாள்வரை இக்காரியம் செய்யாததற்கு வெட்கப்படுகிறேன் என கூட சொல்லவில்லை. மேடையில் முழங்கியதற்கும் நடைமுறை வாழ்க்கையையும் பார்க்கும்போது எவ்வளவு பெரிய பித்தலாட்ட ஆசாமியாக இருக்கிறார் என உணர முடிகிறது இல்லையா? பெரியாரின் முதல் தொண்டனாம் மானமிகு கி. வீரமணிக்கு செருப்பால் அடித்து பாடமெடுப்பது போல் ஒரு கனடா நாட்டு பெண்மணி சுளுக்கெடுத்திருக்கிறார் என தான் சொல்ல வேண்டும். அதனால் தான் ஆரியன் மகாகவியின் பாட்டு திராவிடன் கி. வீரமணிக்கு பொருந்தி போனது என்றோம். நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறமுமின்றி வஞ்சனை சொல்வாரடி கிளியே வாய்ச்சொல்லில் வீரரடி எனும் பாடல் கி. வீரமணிக்கு நிச்சயம் பெருமை அல்ல, சிறுமையே. ஈ. வே. ராமசாமியே கற்றுத்தராத பாடத்தை கனடா பெண்மணி கற்று தந்துவிட்டார் என சொல்லலாமல்லவா? சொந்த அறிவு வேண்டாம் ஈ. வே. ராமசாமி அறிவு போதும் என சொன்னவர் எதை தான் உருப்படியாக கற்றாரோ?
பொம்பளை புள்ளைகளை வேலை பார்க்கவிட்டுட்டு நீங்க என்ன புடுங்கிட்டா இருக்கீங்க என கேட்டிருக்கிறார் கனடா பெண்மணி. நன்றாகவே கேட்டார். நாக்கை பிடுங்கி கொள்ளும்படியாக கேட்டார் என சொல்லலாமா? கி. வீரமணி வீட்டு பெண்ணுக்கே கனடா நாட்டு பெண்மணி தானே விடுதலை வாங்கி தந்திருக்கிறார். அன்றிலிருந்து தான் சாப்பிட்ட தட்டை கழுவும் பழக்கமே பெண்ணிய ஸ்பெஷலிஸ்ட் கி. வீரமணிக்கு வந்ததாம். என்னவொரு அறிவொழுக்கமின்மை. அதுநாள்வரை கால் மேல் கால் போட்டுக்கொண்டு ஒரு ஆண்டை போல் வீட்டுக்காரம்மாவை வீட்டு வேலை பார்க்க மட்டுமே வைத்திருக்கும் அடிமையாக தான் வைத்திருந்து இருக்கிறார் போலும். ஈ. வே. ராமசாமி உன் வீட்டுக்காரம்மாவுக்கு கூடமாட ஒத்தாசை செய் என்று கூடவா சொல்லி தரவில்லை? அவர் தான் சொல்லி தரவில்லை. அவர் செய்திருந்தால் தானே சொல்லி தர. இந்த விஷயத்தில் ஈ. வே. ராமசாமியின் செயல்பாடுகள் இன்னும் வெட்கக்கேடானது என சொல்லலாம். சைவம் சாப்பிடும் மனைவியின் உணவு பாத்திரத்தில் அசைவத்தை போட்டு வைக்கிற இழிகுணம் இருந்தது ஈ. வே. ராமசாமியிடம் என்பதோடு, ஈ. வே. ராமசாமிக்கு மட்டும் சமையல்காரியாக நாகம்மை இல்லாமல், அவர் கூத்தடித்த வேசிகளுக்கும் நண்பர்களுக்குமல்லவா ருசியாக ஆக்கி போடும் அவலமிகு வாழ்க்கையை பெற்றிருந்தார் நாகம்மை. பெண்ணியவாதி ஈ. வே. ராமசாமியை புருசனாக பெற்றதில் நாகம்மைக்கு எந்த பெருமையுமில்லை, சந்தோஷமுமில்லை. ஊரெல்லாம் பெண்ணுரிமை பேசிவிட்டு தம் மனைவியை அடிமையாக வைத்திருந்தபோது அந்த அடிமைக்கு என்ன மகிழ்ச்சி இருக்கும் வாழ்ந்த வாழ்க்கையில். கூடமாட ஒத்தாசையாக இல்லாதவன் பொது வெளியில் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் அதற்காக அவன் மனைவி அவனை மதிக்கவா போகிறாள்? குருவும் சிஷ்யனும் வீட்டுக்குள் பெண்களை இப்படி நடத்தி கொண்டு இருந்துவிட்டு, ஆண்களுக்கு சமையலறை பயிற்சி நடத்த வேண்டும் என கதை அளக்கிறார்கள். பாரதி சொன்ன வாய்ச் சொல்லில் வீரர்கள் இவர்களெல்லாம் வேறு யாராக இருக்க முடியும்? கி. வீரமணியின் யோக்கியதை தெரியாமல் இந்த பேச்சுக்கும் நான்கு கூமுட்டைகள் கை தட்டி தான் இருப்பார்கள். சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தமில்லாமல் வாழ்க்கை நடத்துபவன் போகிற இடத்திலெல்லாம் அடி வாங்குவான், பேசுகிற இடத்திலெல்லாம் தம் முட்டாள்தனமான முரண்பாடுகளால் அடிவாங்குவான் என்பது தான் உண்மை.